ஆன்மீகத்தில் உயர்நிலைகளை தொடுகிற போது நீங்கள் முதல்ல ஒரு சின்ன சாமியாராக வருவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எலிவேட் ஆகிட்டு ஒரு ரிஷி சித்தருங்கிற நிலைங்களை தொடுவீங்க. ரிஷிக்கும் சித்தருக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு ரிஷி அவரே முயற்சி செய்து விண்ணுலகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு ஆற்றலினுடைய ஒரு ஒளிக்கீற்றை தன் உடம்புல வாங்குவார். இப்போ ராஜா இருந்தான், அவன் பேர் கௌசிகன். கௌசிக ராஜா காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறான். அங்கே வசிஷ்ட ரிஷின்னு ஒருத்தர் ஆசிரமம் வச்சுருக்காரு. அவர்கிட்ட ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது, அதுக்கு பேர் நந்தினி. நீங்கள் எத்தனை பேருன்னு கேட்குறாரு. ஐயாயிரம் பேருன்னு அந்த கண்ணுக்குட்டிக்கு சொல்கிறாரு, அஞ்சாயிரம் பேருக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுது. ராஜா, என்னாலேயே அரண்மனையில் அஞ்சாயிரம் பேருக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பாடு போட முடியாது, நீங்கள் எப்படி போடுறீங்கன்னா, இந்த கண்ணுக்குட்டி காமதேனுடைய கண்ணுக்குட்டி இது, நான் தவம் செஞ்சு வாங்கி வச்சுருக்கேன். அப்போனா நான் அரண்மனைக்கு இழுத்துன்னு போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருங்க, நான் டெய்லி டெய்லி அனுப்பிச்சிடுறேன்னா. இவர் சொன்னார், உன்னால் முடியாது, அதுக்கு தவம் செய்யணும், சும்மா ராஜபோகம்னா கிடச்சிடாதுன்னு. அவன் கவர்ந்து இழுத்து கொண்டு போகிறான். இவர் இப்படி கமண்டலத்தில் கை வச்சுட்டு உக்காந்துட்டாரு. அந்த கண்ணுக்குட்டிக்கிட்டு இருந்தே ஆயுதங்கள் படை வீரர்கள்லாம் போயிட்டு நிர்மூலமாயிட்டாங்க அஞ்சாயிரம் பேரும். அப்போ அவனுக்கு தெரிஞ்சது கௌசிக ராஜாக்கு, நாமளும் அது வேஸ்ட்டுன்னு சொல்லி காட்டில் போய் தவம் செஞ்சு ஒவ்வொரு தடையும் ஒன்றுத்தில் அவன் தவமெல்லாம் ஃபெயில் ஆகும். திருசங்குக்காக சொர்க்கம் அமைச்சு ஃபெயில் ஆச்சு, மேனகினால் ஒரு தடவை ஃபெயில் ஆச்சு, இப்படி எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆகிட்டு லாஸ்ட்டில் அவருக்கு ஆகாசத்திலிருந்து ஒரு சின்ன சத்தம் காதில் விழுந்தது. அது என்ன? காயத்ரி மந்திரம். விஞ்ஞான உண்மைகள் ஆயிரம் இருக்கா? மார்க்கோனிக்கு ஏதோ ஒன்று தானே கிடைக்குது, தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு ஒன்று தானே கிடைக்குது, கிராம்பெலுக்கு ஒன்று தானே கிடைக்குது, ரைட் பிரதர்ஸ்க்கு ஒன்று தானே கிடைக்குது. அந்த மாதிரி இறைவனுடைய அருளாற்றல் ஏதோ ஒரு கீற்று தான் கிடைக்கும், யார் எவ்வளோ பெரிய தவம் செஞ்சாலும். அவருக்கு காயத்ரி மந்திரம் கிடைச்சிது. அவர் அதை வைத்து கொண்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்தார். ராஜாவாக இருந்தார், மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக ஞானியாகி வந்தார். விஸ்வம்னா உலகம், மித்திரன்னா ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். விஸ்வாமித்திரன் சொன்னால் எ ஃப்ரெண்ட் ஆஃப் the யூனிவர்ஸ்ன்னு அர்த்தம். ஸோ கௌசிக ராஜா இப்படி தான் ஃப்ரெண்ட் ஆஃப் the universe ஆனான். அந்த மாதிரி ஆனால் அதுக்கு ரிஷின்னு பேர். சித்தர்கள்னா என்ன? ஏற்கனவே தவம் செய்து ஆற்றல் பெற்றிருக்கிற ஒரு ஆள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவான். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஆளுக்கு உன்னை பிடிச்சா நீ ஒன்றுமே வந்தவில்லை, அவர்கிட்ட இருக்கிற ஆற்றல் ஒன்று கொடுத்துட்டு போயிடுவார். அதுதான் சித்தர்கள் தத்துவம். ஒரு ஆட்டு மேய்க்கிறவன் தான் மூலன்னு பேர். அவன் செத்துப்புட்டான். அவனை சுற்றி ஆடுங்கள்லாம் உட்காந்து அழுதுன்னு இருக்கு. அந்த வழியாக ஒரு மகன் போகிறார். அவர் பேர் சுந்தரமாமுனிவர். என்னடா இவன் எவ்வளோ நல்ல ஆடு மேய்ப்பனாக இருந்திருந்தா ஆடுங்கள்லாம் இவனுக்காக அழுன்னு தோணுது. அப்போ இவர் அந்த தன் உடம்பை ஒரு குகையில் வச்சுட்டு அந்த மூல உடம்புக்குள்ளே தான் போய் ஆடுங்களெல்லாம் மேய்ச்சின்னுட்டு அந்த வீட்டுக்கு போய் விடுறாரு.
ராத்திரி ஆனோடனே அந்த ஆட்டிடையன் செத்து போனானே, அவன் மனைவி குடும்ப நடத்துறதுக்கு கூப்பிட்றான். ஏன்னா அந்த உடம்புல இருக்கார்ல. இவர் சொல்கிறா, அம்மா நான் வந்து அவன் மேலே இருந்த அன்புனால இந்த உடம்புக்குள்ளே வந்திருக்கேன். அவன் ஊரையே கூட்டு பஞ்சாயத்து பண்ணிடுறான், என்னாச்சு என்னாச்சு என் வீட்டுக்காரன் இப்படி ஆகிவிட்டான். அப்போ ஊர்க்காரங்களை கூட்டும்போது இவர் சொல்கிறார், பாருங்கள் நான் ஒரு முனிவர் அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, சரி சாமி நீ குடும்பம் நடத்தாத, ஆனால் இந்த குடும்பத்துக்கு ஆறுதலாக இந்த உடம்புலேயே இருந்துரு அப்படின்னு அந்த உடம்பை எரிச்சிடுறாங்க. அவர் தான் திருமூலர், அவர் தான் திருமந்திரம் எழுதுனது. யார் அவர் திருமூலன்றது? மூலன் என்ற ஆற்றினுடைய உடம்புக்குள்ளே வந்த சுந்தரமுனிவர். இப்படி தான் சித்தர்கள் தத்துவம் நடக்கும். ஏற்கனவே இருக்கிற ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்னொரு உடம்பை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளே வந்துடுவார். இன்ஸ்டன்ட் காப்பி மாதிரி அது. ரிஷி ஆகிறது ஃபில்டர் காப்பி, சுடு தண்ணி போட்டு டிகாஷன் போட்டு ஃபில்டரில் ஊற்றி டொக்குன்னு தலையில் தட்டி சொட்டு பிடிச்சி காப்பி, அதுக்கப்புறம் பாலை போட்டு சர்க்கரை போட்டு கலக்கிறது. இது வந்து த்ரீ இன் ஒன், அப்படியே ஸ்ட்ரைட் பேக்கெட்டில் போட்டோமா சுடு தண்ணியில் வந்துடும். சித்தர்கள் தத்துவம் இன்ஸ்டன்ட்டு, அது ஃபில்ட்ரு ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப கஷ்டம். நான் ரெண்டும் ஆயிட்டேன். அதான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. என்ன மாதிரி இன்னொருத்தர் இருந்தார், கேரளாவில் இருந்தார், எழுநூறு வருஷம் உயிரோடு இருந்தார். அவர் பேர் சிவ சித்தயோகி, சிவப்பிரபாகர சித்தயோகி. ஓமலூர் பட்டணத்திட்டாவில் இருந்தார். அதுக்கு முன்னே புனலூரில் கோனிங்கிற இடத்துல இருந்தார். ரொம்ப பெரிய நிலை. அவர் சித்தயோகி, நானும் சித்தயோகி. எனக்குள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆள் சித்தர், ஒரு ஆள் யோகி. யோகிங்கிறது நம்முடைய முயற்சியினால் நானும் காடு மூடு அலைஞ்சி எல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்தாள். சித்தருங்கிறது இன்ஸ்டண்ட்டாக என்னை பிடிச்சி போன ஒருத்தர் எனக்குள்ளே வந்தது. அதனால் நான் I'm combination. ரொம்ப ரேர் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுங்கிறது. அதனால தான் ஒரு பக்கம் பார்த்தா நான் ரொம்ப ஃப்ரீக்கியாக இருப்பேன், ஒரு பக்கம் ரொம்ப ஃபார்மலாக இருப்பேன். அதாவது இந்த யோகிங்கிறது ரொம்ப ஃபார்மலான ஒரு இது வழிமுறைகள். சித்தர்னா ஒன்றுமே கிடையாது, என்ன வேணால் சாப்பிட்லாம், எப்படி வேணால் இருக்கலாம், ஒன்றும் ரூல்ஸே கிடையாது. அதனால தான் சித்தம்போக்கு சிவம்போக்குன்றது. Whatever is mind remembers at a time you will. என்னை பற்றி ஓலையிலலாம் வரும், மனம் போலே போக்குதன்னை விட்ட மகான் வரும். I have no rules. மனம் போலே போக்குதன்னை விட்ட மகான், அதான் சித்தம்போக்கு சிவம்போக்கு. So I am one side very formal and another side I am informal. I am balancing both. அந்த மாதிரிலாம் ஏதோ பழைய தவம் நிறைய இருந்தால் தான் கிடைக்கும். இல்லைன்னா எய்தர் ஆர் தான், எய்தர் ஆர். நீங்கள்லாம் நெய்தர் நார், இன்னும் எதுவும் ஆகலை. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க ஆன்மீக உலகத்தில் எய்தர் ஆரில் இருக்கிறாங்க. நம்ம தான் அண்டு அப்படின்னு ஆகிட்டோம். ரெண்டு சேர்ந்த ஒரு ஃபார்மில் இருக்கும்.
samratchanaல லாங் பேக் ஒரு சாங் எழுத சொன்னேன், சித்தயோகின்னா என்ன அப்படின்னு. எல்லாரும் சித்தர்னா என்ன நினச்சின்னுக்கிறாங்கன்னா, விபூதி வர வைக்கிறது, டாலர் வர வைக்கிறது, மோதிரம் வர வைக்கிறது, இதெல்லாம் சித்தருங்கிறாங்க. அது கிடையாது. ஒரு பேப்பர் இருக்குது, பேப்பர் இப்படி சூரியனுக்கு நேராக பிடிச்சேன்னா ஒன்றும் ஆகாது. ஒரு லென்ஸ் வச்சு பிடிக்கணும். அப்போ சூரியனுடைய ஒளி கற்றைகள் அந்த லென்ஸ் வழியாக பாஞ்சி பேப்பர் பற்றி எரிஞ்சு ஒரு ஓட்டை விழும். அந்த ஓட்டையை சுற்றி ஒரு கருப்பு படிமம் வரும், பிளாக் டிண்ட் வரும். அந்த மாதிரி யாருக்கு சித்தம்னா இந்த இடம் மைண்டு. ஸோ இந்த இடம் ஒடுங்கிடுச்சோ அவங்க நினச்சா உலகத்தை பற்ற வைக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த இடத்துல ஃபோக்கஸ் இருக்கணும். அவங்க தான் சித்தர்கள். சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர். சிவனை வழிபட்டு அங்கே ஆமாறு ஒன்றும் இல்லை. சிவனை கும்பிட்டு உனக்கு என்னடா ஆக போகுது? சிவனாவான் அவனேதான் சித்தன் சித்தன். திருமூலர் சொல்றார், யார் சிவனாயிட்டானோ அவன் தான் சித்தனுங்கிறவன். சித் என்பது செய்கரும சேர்க்கை அல்ல, சித் என்பது கண்கட்டு வித்தை அல்ல. இந்த மோடி மஸ்தான் மாரி இருக்கு, அதெல்லாம் சித்து கிடையாது. சிவனாவான் அவனே தான் சித்தன் சித்தன். யார் சிவநிலையை பிடிச்சிட்டாங்களோ அவர்கள் சித்தர்கள். சிவநிலையை அடையிறதுங்கிறது நிறைய பேருக்கு பாசிபிள் தான். ஒரே சிவன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சனி பகவான் அந்த நிலையை அடைஞ்சா அவன் பேர் சனி ஈஸ்வரன். நீங்கள் பிஹெச்டி வாங்குறீங்கல்ல உலகத்தில், அந்த மாதிரி ஞானத்தில் ஹையஸ்ட் டைட்டில் is Sivan, ஈஸ்வரன் பேர் அது. ஸோ ராவணன் கூட ஈஸ்வரன் தான். ராவணேஸ்வரன், ராவண ஈஸ்வரன், ராவணேஸ்வரன். வெங்கடாஜலபதி யாரு? வெங்கட ஈஸ்வரன், வெங்கட ஈசன், வெங்கடேசன். ஸோ சனீஸ்வரன், அகஸ்தீஸ்வரன். உலகத்தில் எவ்வளோ சிவன்கள் இருக்காங்க. அவங்களாம் அந்த பிஹெச்டி வாங்கினவங்க. ஞானத்தினாலும் மக்களுக்கு நல்லது செய்கிற பண்பினாலும் தவத்தினாலும் அவங்க அந்த நிலைகளை தொட்டவர்கள். இதுதான் சித்தர்கள் தத்துவம். அது வந்து it's reaching to the level of ஞான பூதரத்து உச்சியில் அருணகிரி சொல்கிற சிவநிலையை அடைவது. அது ஆயிட்டா நீ எல்லாத்தையும் பண்ணலாம். உலகத்தில் என்ன வேணால் பண்ணலாம். கடவுள் என்னெல்லாம் பண்ணுவார், நீயும் பண்ணலாம். அந்த நிலைகளை தொட்டவர்கள் இருக்கிறார்கள். என்ன வள்ளலார் இருந்தார். அவருக்கு சாப்பாடு போட்ட ஒரு குடும்பம், படையாச்சி குடும்பம். அந்த பையனை பாம்பு கடிச்சிச்சின்னு சொல்கிறாங்க. இவர் அவனை உயிர் காப்பாற்றணும்னு சுடுகாட்டுக்கு ஓடுறாரு. வந்து உக்காந்துக்கிறார் தலைமையில் கழிச்சு. இப்போ எல்லாரும் என்ன ஆச்சுங்கிறாங்க. அவன் உயிரை காப்பாற்றணும்னு கிளம்புனேன், நடராஜர் வேணான்னு சொல்லிட்டாரு. இல்லைன்னா நான் மேலே போட்டிருக்கிற இந்த ரோம் கம்பளம் சார்ந்த ரோமத்தாலும் சாலும்னார் அவர். நான் போட்டிருக்கிற ஷால்வேல இருக்கிற ஒரு த்ரெட்டை வச்சு கூட என்னால் அவனை காப்பாற்ற முடியும். ஆனால் நடராஜர் சொல்லாமல் பண்ண முடியாது, அவர் வேணான்ட்டாருன்ட்டு உட்காந்துட்டார். அது மாதிரி படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாத்தையும் பண்ணிட முடியும். கடவுள் என்னெல்லாம் செய்வாரோ அந்த நிலையில் நம்மாலையும் செய்ய முடியும். ஆனால் ரூல்ஸ் அப்ளை, கண்டிஷன்ஸ் அப்ளை. உள்ள நமக்குள்ள ஒரு ஆள் உக்காந்துருப்பார், எதுவும் நம்மளது கிடையாது. அவர் சொல்லணும் இதை செய் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு.